இந்த விழுமி எங்கள் வெளியில தெரிஞ்சிருமணி டெலிஃபோன்களை பறிச்சுக்கிட்டாங்க.
யாழ்ப்பாணத்துல இப்ப நாங்க இருக்கிறோம். பின்னே தெரியக்கூடிய இந்த பாதை மிக அண்மித்திருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தினுடைய தேர்தல் மத்திய நிலையமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி வாக்கெண்ணுகிற பணிகள் மிக விறுவிறுப்பாக உச்சக்கட்டத்தை எட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் சில வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட உத்தியோகபூர்வமான விஷயங்கள் கிடைக்கப்படுகிற போதுதான் அவற்றை கொண்டு வர வேண்டும் என்பது முக்கியமான விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இப்போது ஒரு பதற்றமான நிலைமை இருக்கிறது. அங்கே வேட்பாளராக உள்ளே வந்திருக்கக்கூடிய ஒரு நபர் காவல்துறையோடு மிகப்பெரிய முரண்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறதாக அங்கே இருக்கிறார். குறிப்பாக சமூக வலைதளங்களில் சில பேர் அந்த காணொலிகள் எல்லாம் பதிவிட்டிருந்தார்கள். இப்போது மத்திய கல்லூரிக்கு உள்ளே வந்து தொலைபேசிகள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். அவர் அந்த குழப்பத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபரை எல்லோருக்குமே தெரியும். அந்த நபர் அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதுக்கு பிறகு கலகத்தடுப்பு போலீசார், அதே போல கண்ணீர் புகை ஏவக்கூடிய அந்த காவல்துறையும் அந்த இடத்துக்கு இந்த நேரத்திலே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பக்கமாக இப்போது நிலவரம் அங்கே இருக்கக்கூடிய வேளையில வந்து இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து 2,32,233 பேர் இம்முறை இந்த தேர்தலில் வாக்களிக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இன்று காலையில் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த வாக்களிப்பு நிலையத்தை வாக்களிப்புகளை பொறுத்தவரை 2,32,233 பேர் வாக்களிக்கவில்லை. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்திருக்கக்கூடியவர்களே 36,087 பேர் இந்த பொது தேர்தலில் அவர்கள் வாக்களிக்கவில்லை என்பதுதான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் 3,97,041 பேர் வாக்களித்திருந்தார்கள். ஆனால் இந்த முறை 5,93,187 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தாலும் கூட அவர்களிலே 3,60,954 பேர் தான் வாக்களித்திருந்தார்கள். 511 வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு சதவீதம் என்பது 59.65 வீதமாகத்தான் இருந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்று ஒரு வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்றிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்காமல் அல்லது வாக்களிக்க விடாமல் திருப்பி அனுப்பக்கூடிய சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொன்னாலையில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. 2 பேருடைய வாக்குரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. பொன்னாலையில் அமைந்திருக்கக்கூடிய அந்த வாக்கு நிலையத்துக்கு சென்றிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்ற அடிப்படையிலே அவர்கள் வீட்டிலிருந்து முச்சக்கர வண்டி மூலமாக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கிருந்து வாக்குப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்கு தூக்கி கொண்டு வர வேண்டும் என்பது வந்து அங்கே மேற்பார்வையில் இருக்கக்கூடிய சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர் சொல்லிருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அவர்கள் உறவினர்கள் யாரும் இல்லாத நிலையிலே தான் அங்கே வாக்களிப்பதற்காக சென்றிருந்தார்கள். இதனாலே அவர்கள் அந்த வாக்குப்பட்டிக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனாலே அவர்கள் வாக்களிக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. 2 பேருடைய வாக்களிக்கும் உரிமை மீறப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருப்பது தொடர்பில் வந்து பலர் பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்கிறார்கள்.
உத்தியோகபூர்வமற்ற முடிவுகள் சில கிடைக்கப்படுகிறது. உள்ளே இருந்து இந்த விஷயங்களை சொல்கிற போது யாழ் மாவட்டத்திலே இம்முறை யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே கணிசமான மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. எது நடக்கக்கூடாது, எது மாற்றம் பெற வேண்டும் என்று சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்தார்களோ அதற்கு எதிராகத்தான் இம்முறை நிறைய விடயங்கள் இடம்பெறுகிறது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நிலவரத்தினுடைய அடிப்படையிலே ஆளுகிற அல்லது ஜனாதிபதியை தலைமையாக கொண்டிருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்களுக்கு கணிசமான வாக்குகள் உள்ளே கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தான் கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய கட்சி ஒன்றுக்கு அதிக அளவிலான வாக்குகள் கிடைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அங்கேயும் இரண்டாம் இடத்துல இந்த ஆளுகிற ஜனாதிபதி பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இந்த கட்சி இருக்கிற அந்த விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. சில சுயேட்சை குழுக்களும் கடுமையான அல்லது மிக அதிகளவான எழுச்சிகளை சில மாவட்டங்களிலே அல்லது சில வேட்பு தொகுதிகளிலே தபால் மூலம் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படைகளை வந்து பெற்றிருக்கிறார்கள் என்பது உள்ளே இருந்து வரக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
உண்மையை சொல்ல போனால் உள்ளே நுழைவதற்கு சில விசேட அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களை மாத்திரம்தான் அனுமதிக்கின்றார்கள். ஆகவே தற்சமயம் உள்ளே பிரவேசிப்பதற்கான அனுமதி அட்டை எனக்கு இல்லாத காரணத்தினால் இத்தருணத்தில் என்னை அவர்கள் உள்ளே அனுமதிக்கவில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றதன் பிற்பாடு சகல வேட்பாளர்களையும் வேட்பாளர்களுக்குரிய அடையாள அட்டையை வைத்து உள்ளே அனுமதிப்பதாக கூறியிருக்கிறார்கள். அதனால் கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் ஏற்கனவே விசேட பத்திரத்தை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் உள்ளே சென்றிருக்கின்றார்கள். நாங்கள் இனித்தான் செல்லக்கூடிய மாதிரியாக இருக்கும். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். கடந்த காலங்களில் தமிழ் தேசியத்தின் பாதையில் நாங்கள் தவறிழைக்காத ஒரு சரியான தரப்பாக பயணித்திருக்கின்றோம். அந்த வகையில் எமது செயற்பாடுகளை மக்கள் ஏற்று அங்கீகரித்து எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தருவார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி கணிசமான இடங்களிலே முன்னிலையில் இருக்கிறது. கணிசமான இடம் என்றால் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்ப சாதாரணமா ஒரு இடத்துல வந்து 3000 வாக்கு ஏனைய ரெண்டாயிரத்து இருக்கக்கூடிய கட்சிக்கு வருதுன்னு சொன்னா அதை விட 10 மடங்கு, 12 மடங்கு, 9 மடங்கு தான் இவர்களுடைய வாக்கு வித்தியாசம் வருது. இது என்னத்துலன்னு சொன்னா தபால் மூல வாக்களிப்பினுடைய முடிவுகள்ல தபால் மூலம் ஒட்டுமொத்தமான எல்லாத்தையும் தீர்மானிக்குமான்னு கேட்டா இல்லை, ஏனைய முடிவுகளையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளிவரலாம். அதை போல ஒரு பிம்பம் அல்லது அதை போல ஒரு எழுச்சி இந்த இடத்துல காட்டப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று முன்பதாக சில தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் சிலது நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ கொஞ்சத்துக்கு முதல் கிடைச்சிருக்கக்கூடிய முடிவுகளை சொல்றேன். மாத்தளையை பொறுத்தவரை வந்து தேசிய மக்கள் சக்தி 17,123 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். மொத்தமா 22,723 வாக்குகள் தான் அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல வந்து கணிசமான அளவு 79% அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை 2,201 வாக்குகள். ஒரு காலத்துல மிக முக்கியமான அல்லது முதலிடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெறும் 637 வாக்குகளை மாத்திரம்தான் மாத்தளையில அவர்களால் பெற்றுக்கொள்ள முடிஞ்சிருக்குது. நுவரெலியாவை பொறுத்தவரை அங்கேயும் தேசிய மக்கள் சக்தி தான் 71.84% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். 13,937 வாக்குகள். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய SJB ஐக்கிய மக்கள் சக்தி 2,477 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். திருகோணமலை அந்த நிலவரம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கேயும் தேசிய மக்கள் சக்தி தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 16,807 வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து தேசிய மக்கள் சக்தி 9,705 வாக்குகள். இது 61.05% பதிவு செய்யப்படுகிறது. அந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஐக்கிய மக்கள் சக்தி 2,853 வாக்குகள். தமிழர்களுடைய தலைநகரமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய திருகோணமலையில் தபால் மூல வாக்குகளுடைய அடிப்படையிலே தமிழ் கட்சியாக இருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சி 1,749 வாக்குகள். இது வெறும் 11% இருக்கிறது. அதே போலதான் இந்த DNA என்று சொல்லப்படக்கூடிய தபால் பெட்டி சின்னத்தை உடைய கட்சி 249 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். பதுளையை பொறுத்தவரையிலே அங்கும் திசை காட்டியினுடைய அலைதான் 33,780 வாக்குகள், 81.01% அங்கே இருக்கிறது. இரண்டாம் இடத்திலே ஐக்கிய மக்கள் சக்தி 3,866 வாக்குகள். அதை விட குறிப்பிடளவான வாக்குகள் எதுவுமே இல்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய நிலைதான் இப்போது அதல பாதாளத்தில் இருக்கிறது. அந்த கட்சி 675 வாக்குகளை மாத்திரம் அங்கே பெற்றிருக்குது. 43,502 வாக்குகள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு என்பது முக்கியமான விஷயம். கொழும்பு மிக முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் முடிவுதான். NPP தேசிய மக்கள் சக்தி 28,475, 80.21%. தேசிய ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை 2,985, பெரிய வித்தியாசம் ஒன்று எல்லா இடத்திலுமே காட்டப்படுகிறது. மொன்றாகலை முன்பாக வெளியாக இருந்தது. தேசிய மக்கள் சக்தி 19,686, ஐக்கிய மக்கள் சக்தி 3,297. இதற்கு அப்பாலே ஹம்பாந்தோட்டம் மஹிந்த ராஜபக்சவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில தேசிய மக்கள் சக்தி 17,326 வாக்குகள், 79.83%. ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை 1,623 டெலிபோன் சின்னம் தான் அவருடைய இருக்கிறது, 7.49% அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளாக இருக்கிறது. காலி ஓரளவுக்கு பரவாயில்லை. தேசிய மக்கள் சக்தி 39,707, 70.16%. அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி 9,410, 16.63% இருக்கிறது. களுத்துறை அதே போன்று இருக்கிறது. களுத்துறையில் 78.99% வாக்குகள் திசை காட்டிக்கு விழுந்திருக்கிறது. ரத்னபுரவை பொறுத்தவரையில் 79.4% வாக்குகள் திசை காட்டிக்கு விழுந்திருக்கிறது. காலியில் அப்படி இருக்கிறது. காலியில் இந்த விகிதத்தை பாருங்கள்.
NPP பெற்றக்கூடிய வாக்குகள் 32,296, 79.08. இரண்டாவது இருக்கக்கூடியது SJB 3523, 8.63% வாக்குகள். எவ்வளவு எகிரல் என்பதை நாங்கள் இதன் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படியாகத்தான் இந்த முடிவுகள் இருக்கிறது. இன்னும் சொற்ப வேளையில வந்து மிக முக்கியமான முடிவுகள், ஏனைய எதிர்பார்க்கப்படக்கூடிய மாவட்டங்களுடைய முடிவுகள், இந்த உத்தியோகபூர்வமற்ற முடிவுகள் பல இடங்களிலே வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் வன்முறைகள் சார்ந்து பல்வேறுபட்ட தகவல்கள் எல்லாம் இப்போது பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விஷயங்கள் உத்தியோகபூர்வமாக இந்த முடிவுகளாக கிடைக்கப்படுகிற போது அவற்றை அடுத்தடுத்த காணொலிகளிலே கொண்டு வருகிறோம்.